தமிழக வெற்றி கழகம் முதல் மாநில மாநாட்டின் பந்தக்கால் நடும் விழா நடைபெற்ற நாள் பார்த்தீங்கன்னா 4/10/2024 வெள்ளிக்கிழமை. இடம் பார்த்தீங்கன்னா வி சாலை, விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாவட்டம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நட்டுருக்காங்க. பந்தக்கால் நட்டு வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. 27/10/2024 வந்து முதல் மாநில மாநாடு விஜய் அண்ணா அவர்கள் வந்து நடைபெறுது. பூமி பூஜை போட்டுட்டு வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஜேசிபி இயந்திரம், கிரெயினு எல்லாம் வந்திருக்கு. ஏகப்பட்ட கட் அவுட்ரு, ஃப்ரேமு, லாரியில் நிறைய பொருளாக வந்து இறங்குது. நல்ல எத்தனை ஏக்கர்னு தெரில, நல்லா மிக பிரம்மாண்டமாக நடைபெறுது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை, வி சாலை, விக்கிரவாண்டி இடம். மிக பிரம்மாண்டமாக நடைபெறதுக்கு மாநாடு வெற்றியடைய விஜய் அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். விழுப்புரம் மாவட்டம், இடம் விக்கிரவாண்டி வி சாலை. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலை.